அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்ட தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோருக்கான 5000 ரூபா கொடுப்பனவு மே மாதம் முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களில் இருந்து 4 லட்சம் பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படுமென அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஏன் ஒரு குழுவுக்கு மாத்திரம் அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டது? புதிதாக கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளப் போகும் பயனாளிகள் யார் என்பதை இந்த காணொளியில் பார்க்கலாம். அஸ்வெசும கொடுப்பனவானது 4 பிரிவுகளின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. ஏனைய பிரிவினருக்கான கொடுப்பனவுகள் தொடர்ந்தும் வழங்கப்படுகின்ற போதும் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர் பிரிவினருக்கான கொடுப்பனவுகள் ஏப்ரல் மாதமே இறுதியாக வழங்கப்பட்டது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் முன்மொழிவு திட்டத்தின் கீழ் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர் எனப்படுவோர் கோவிட் தொற்று நோய் மற்றும் பொருளாதார மந்த நிலை காரணமாக தற்காலிகமாக சமூக பொருளாதார அபாயங்களுக்கு ஆளான மக்கள் குழுக்கள் ஆகும். அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் முன்மொழிவு திட்டத்தின் ஆரம்பத்தில் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்களுக்காக 2023 ஜூலை மாதம் தொடக்கம் டிசம்பர் வரை மாத்திரமே கொடுப்பனவை வழங்குவதற்கு பாராளுமன்றத்தால் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. பின்னர் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த குழுவுக்கான கொடுப்பனவு செலுத்துவது 2024 டிசம்பர் மாதம் வரை நீடிக்கப்பட்டது. மீண்டும் இந்த குழுவுக்கான கொடுப்பனவை 2025 மார்ச் வரை செலுத்த அரசாங்கம் முடிவு செய்த போதும் 2025 ஏப்ரல் வரை செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் ஆரம்பத்தில் இந்த குழுவைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு 2500 ரூபா கொடுப்பனவு வழங்கப்பட்டு பின்னர் 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவுக்கு நாட்டில் நிலவிய பொருளாதார நிலைமைகளை கருத்தில் கொண்டு அவ்வப்போது அரசாங்கம் எடுக்கும் முடிவுகளுக்கு இணங்க இந்த குழுவின் பயனாளி உதவித்தொகை செலுத்தி முடிக்க இருந்த போதிலும் 2023 டிசம்பர் மாதம் முதல் மேலதிகமாக 16 மாதங்கள் கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்காலிகமாக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் கொடுப்பனவு 2025 ஏப்ரல் 30ஆம் திகதியுடன் முடிவுறுத்தப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது.
இருப்பினும் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்கள் பிரிவைச் சேர்ந்த முதியோருக்கான கொடுப்பனவு தொடர்ந்தும் வழங்கப்படும் எனவும், அத்துடன் பாதிக்கப்படக்கூடிய குழுக்கள் வறியோர் மற்றும் மிகவும் வறியோர் என்ற குழுவுக்கும் அஸ்வெசும நலத்திட்ட உதவிகள் வழங்குவது தொடருமெனவும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து கொடுப்பனவுக்காக காத்திருக்கும் பயனாளிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களில் இருந்து 4 லட்சம் பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படுமென அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த உதவித்தொகை திட்டத்திற்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி தற்போது அஸ்வெசும கொடுப்பனவை 13.8 லட்சம் குடும்பங்கள் பெற்று வரும் நிலையில் மேலும் புதிதாக 4 லட்சம் பயனாளிகள் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்கள் எனும் அடிப்படையில் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்ட 4 லட்சம் பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகள் கடந்த மே மாதம் முதல் நிறுத்தப்பட்டது. அதனடிப்படையில் இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்களில் தகுதியானவர்களை தெரிவு செய்து மேலும் 4 லட்சம் பயனாளிகளுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் மொத்த அஸ்வெசும பயனாளி குடும்பங்களின் எண்ணிக்கை 17.8 லட்சமாக அதிகரிக்கப்படவுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு சுமார் 8 லட்சம் விண்ணப்பங்கள் கிடைக்கப் பெற்றுள்ள நிலையில் அவர்களில் தகுதியானவர்களை தெரிவு செய்வதற்கான கணக்கெடுப்பு பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே விரைவாக கணக்கெடுப்பு பணிகள் நிறைவு செய்யப்பட்டு பயனாளிகள் தெரிவு இடம்பெற்று அவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகளை ஜூலை மாதம் முதல் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதேவேளை அஸ்வெசும முதலாம் கட்டத்தின் கீழ் கொடுப்பனவை பெற்றுக்கொண்ட வறியவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள 9,60,000 குடும்பங்களுக்கு மாதாந்தம் 10,000 ரூபா அடிப்படையில் 2025 ஜனவரி மாதம் முதல் 2026 ஜூன் மாதம் வரையிலும் மிகவும் வறியவர்களாக அறியப்பட்ட 4,80,000 குடும்பங்களுக்கு மாதாந்தம் 17,500 ரூபா அடிப்படையில் 2025 ஜனவரி மாதம் முதல் 2026 ஜூன் மாதம் வரையிலும் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. ஆபத்துக்குட்பட்டவர்களுக்கான 5,000 ரூபா கொடுப்பனவை இவ்வருடம் டிசம்பர் வரை 4,80,000 பயனாளி குடும்பங்களுக்கு வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
வறுமையால் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது. இதன் அடிப்படையில் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு வழங்கும் பணிகள் 2023 ஆகஸ்ட் 28ஆம் திகதி முதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.